வணக்கம். திமுக ஆட்சி பொறுப்பேற்று 3 ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி அதிகாலையே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல். திமுக அரசு கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு பிறகு 2021ஆம் ஆண்டு தமிழகத்தில் ஆட்சி பொறுப்பேற்றது.
அதன்படி
அதன்படி இன்று 3 ஆண்டுகள் முடிந்து 4வது ஆண்டில் திமுக அரசு அடியெடுத்து வைக்கிறது.
அந்த
வகையில் திராவிட மாடல் ஆட்சியின் 3ஆம் ஆண்டு நிறைவு குறித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பெருமிதம் பொங்க வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோவில் திராவிட மாடல் அரசு மக்களுக்கான அரசு, திராவிட மாடல் ஆட்சி 3 ஆண்டுகளை முடித்துவிட்டு 4வது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது என்றும், 3 ஆண்டுகால ஆட்சியில் மக்கள் நலத்திட்டங்களால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளார்.
இந்த
மேலும் mk Stalin என்றால் செயல், செயல், செயல் என்பதை நிரூபித்து காட்டியுள்ளேன் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இது சொல்லாட்சி அல்ல, செயலாட்சி என்றும் மக்களின் நன்றி கலந்த வாழ்த்தும் புன்னகரும்பும் முகங்களும் தான் இன்னும் இன்னும் உழைக்க தூண்டுகிறது என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
இதற்கிடையே
இதற்கிடையே திமுக ஆட்சி பொறுப்பேற்று 3 ஆண்டுகள் நிறைவடைந்து 4வது ஆண்டில் கால் வைத்துள்ள நிலையில் காலையிலேயே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மெரினா கடற்கரைக்கு சென்று முத்தமிழறிஞர் கலைஞர் மற்றும் அறிஞர் அண்ணா ஆகியோரது நினைவிடங்களுக்கு சென்று மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
அவருடன்
அவருடன் திமுக பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகன், திமுக பொருளாளர் DR Balu, அமைச்சர்கள் பொன்முடி, சேகர்பாபு, எ.வ. வேலு ஆகியோரும் மரியாதை செலுத்தினர்.
இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து கோபால்புரம் இல்லம் சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தன்னுடைய தாய் தயாளம்மாள் அவர்களது காலில் விழுந்தும் ஆசி பெற்றுக் கொண்டார்.
பொதுவாகவே
பொதுவாகவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் முக்கியமான நாட்களில் இது போன்ற பெரியோர்களிடம் சென்று ஆசி பெறுவது வழக்கம்.
அந்த வகையில்
தற்போது திமுக ஆட்சி பொறுப்பேற்று 3 ஆண்டுகள் நிறைவடைந்து 4வது ஆண்டில் கால் வைக்கக்கூடிய நிலையில் தனக்கு ஆசானாக விளங்கிய அறிஞர் அண்ணா மற்றும் முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோரது நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செலுத்தியிருக்கிறார்.
அரசியலில் அதோடு
தன்னுடைய தாய் தயாளம்மாள் அவர்களிடமும் சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆசி பெற்றிருக்கிறார்.
எவ்வளவு பெரிய
பெரிய உயரிய இடத்தில் உயரிய பதவிகளுக்கு சென்றாலும் எப்பொழுதும் பெரியோர்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.